ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் மிஸ்டர் லியோ பேசுகிறேன். இன்றைக்கான கேம் ப்ளே என்ன தான், அதே தான் School by Runaway தான் கேம் ப்ளே இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்றைக்கி எப்படின்னா நம்ம எஸ்கேப் பண்ணுறது தான் ஒரு முடிவோடு வந்திருக்கோம். ஓகேவா? சரி, நல்லா தேடி பார்த்ததுக்கு பேட்ரி கிடச்சிது. அதுவும் டார்ச் லைட்டு. இதுக்குள்ளே ரெண்டு பேட்ரி இருக்கும். அந்த பேட்ரி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பாத்ரூக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூம் உள்ள ஒரு ரேடியோ இருக்கும். அந்த ரேடியோ உள் அந்த ரேடியோ உள்ளே இந்த பேட்ரியை போடணும். பேட்ரியை போட்டு சவுண்டு க வர வச்சு அம்மாவை அதில் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறது, எஸ்கேப் பண்ணுறது தான் நம்ம இன்னைக்கான வேலையே. ஓகே, நம்ம இப்போ காலிங் பெல்லை அடிச்சுட்டு நம்ம இப்போ வந்து பாஸ்வேர்டு போடுவோம். அம்மா அப்பாவுக்கு ஒரு மெசேஜை போடுவோம். ஓகே, இப்போ மெசேஜை கேட்டு அப்பா அங்கே உடனே போயிடுவார். சரி, ஸ்மோக் ஆன் பண்ணி விட்ருவோம். இது எதனா இருக்கா? மீட் இருக்கும் இது உள்ள. சரி, மீட்டை தூக்கிட்டு போயிட்டு இந்த அவனில் வச்சுட்டு பத்து நிமிஷம் பத்து செகண்ட் ஆகும் அது வேகிறதுக்கு. நம்ம அதை ஆன் பண்ணி விட்டு வந்துடுவோம். அதை நம்ம ஆன் பண்ணி விட்டால் தான் அம்மா ஜன்னலை திறப்பாங்க. அந்த ஜன்னல் வழியாக போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும் கொஞ்சம். சரி, அப்பா வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணிடணும். ஓகேவா? பட்டு பட்டுன்னு செக் பண்ணுறோம். ஓகே, சாவி கிடச்சிருக்கு. வேறு எதனா இருக்கா? எதனா இருக்கா? எதுவுமே இல்லை. அச்சோ, எதுவுமே இல்லையே. ஓகே, லைட் ஆஃப் பண்ணிட்டு அதே மாதிரி போயிட்டு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கொடுத்து நம்ம எடிட்டிங் பண்ணி அதை கஷ்டப்பட்டு நம்ம வீடியோவை போடுறோம். ஓகே, அவர் வந்து வந்து உக்காந்துட்ருப்பார். அந்த கேப்பில் போயிட்டு நம்ம அம்மா அப்பா ரூமில் போயிட்டு எதனா இருக்கான்னு செக் பண்ணுவோம். அந்த பூத்தொட்டியில் நம்ம சாவி எடுத்தோம் நம்ம பார்த்தீங்களா, அதில் ஒரு சாவி இருக்கும். நம்ம அதையும் எடுக்கணும். ஓகேவா?
என்னடி வாய்ஸ் இது?
ஓகே, இதெல்லாம் ரெடி தேடிட்டு வந்துடுவோம். அப்பாவோட கேர்ள் ஃப்ரெண்டு, அப்பா ஒரு கள்ளத்தொடர்பு வச்சுருக்காரு வேறு. இதுலையே மெசேஜ் வரும் அடிக்கடிக்கு. அவன் கேர்ள் ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் பண்ணுவார். அது நம்ம தான் தெரியாது. தெரிஞ்சதுன்னா நம்மளை அதுக்கும் போட்டு பெல்ட்லேயே டமால் டமால் அடிப்பார். சரி, இந்த ஜாடியில் இருக்கிற சாவி எடுத்துருவோம். இது கீழே வந்துச்சு சாவி, போட்டு பொழந்துருவார் அப்பா டேடி வந்தாருன்னா. அதனால் நம்ம இங்கே வச்சுருவோம். இங்கே ஒரு பாஸ்வேர்டு இருக்குங்க. இந்த பாஸ்வேர்டை போட்டு நம்ம லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம ரூமில் ரூபிக்ஸ் கியூப் இருப்போம். அதில் தான் நம்ம பாஸ்வேர்டு இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு ஒழுங்காக இதில் இருக்கிற நம் கலரை பார்த்துட்டு வந்து நம்ம அதில் போய் பார்த்தோன்னா, நம்ம அந்த கலரை பார்த்துட்டு வந்து இதில் போட்டோன்னா நம்ம வந்துடும் இதில். ஓகே, இது உள்ள என்ன இருக்குதுன்னு தெரியல, போய் பார்ப்போம். நம்ம ஓப்பன் பண்ணி, ஓகே, ரெட்டு நம்ம ஞாபகத்தை வச்சுருக்கிறதுல தான் இருக்குது நம்ம இதில். ஓகே, ஓப்பன் ஓப்பன் ஆயிடுச்சு. பேட்ரி இருக்குது, மூணு பேட்ரி கிடச்சிச்சிங்க. சூப்பரு. சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்குது. ஓகே, எல்லாத்தையும் கரெக்டாக வச்சாச்சு. நம்ம அப்பா நம்மளை போட்டு போனது வரைக்கும் வந்தாருன்னா. ஓகே, லைட்டை லைட் இல்லை. இது உள்ள நம்ம குண்டு பல்பு கண்டுபிடிச்சி அந்த ரூமில் நம்ம செட் பண்ணணும். செட் பண்ண பிறகு தான் நம்ம எஸ்கேப்பே பண்ணணும். ஓகே, கையில் குண்டு பல்பு. ஓகே, இது உள்ளே எதனா இருக்கா? இருக்கா?
எதுவுமே இல்லை. ஆ, குண்டு பல்பு கச்சிச்சு. ஓகே, குண்டு பல்பை தூக்கிட்டு போய் அதில் மாட்டிட்டு லைட் ஆன் பண்ணி விட்டால் பளிச்சுன்னு வெளிச்சம் உண்டாகிவிடும். இது உள்ள பேட்டரி சொருகி விட்டு சவுண்டு வர வைக்கணும். ஐ மீன் அம்மாவை வர வைக்கணும். அம்மா வந்தோடனே இது உள்ள எதனா இருக்கா? மெடிக்கல் பாக்ஸ், இதில் மயக்க மருந்து இருக்கணுமே. ஆ, இருக்குது. இதில் வந்து அப்பா குடிக்காரில் ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த டீ பாட், அந்த டீயில் வந்து இந்த மயக்க மருந்தை கலந்துட்டா அப்பா ரெண்டு நிமிஷம் தூங்கிடுவார். தூங்குற கேப்பில் அம்மா சாத் லாக் பண்ணிட்டு நம்ம எஸ்கேப் பண்ண வேண்டியதுதான். அதான் நம்ம பிளானிங்கு.
எல்லாம் இப்போவே கச்சிச்சு. சரி, லைட்டை போட்டு விட்டு இங்கே இருக்கிற அழுக்கு துணியை எடுத்துகிட்டு நம்ம வாஷிங் மிஷினில் போடணும். வாஷிங் மிஷினில் போட்டு வாஷிங் பவுடர் அதில் கொட்டி வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி விட வேண்டியதான். ஓகே, இப்போ ஆன் பண்ண வேணாம், அம்மா வருவாங்க. இப்போ அம்மா வெளியே போவாங்க. நம்ம இப்படி வந்து உட்காந்துப்போம். ஏன்னா அவங்க வெளியே போய் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அவங்க வெளியே போகிற கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அவங்க வெளியே போகிற வரைக்கும். வெளியே போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. ஓகே ஓகே, இங்கே எதனா இருக்கான்னு போய் பார்த்துப்போம். கிச்சனில் எதனா இருக்கா? இல்லை இல்லை, எதுவுமே இல்லையே. ஸ்க்ரூ ட்ரைவர் ஓகே கிடச்சிச்சு. வேறு எதனா வேறு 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 எதுவும் இல்லை. ம் எதுவுமே இல்லையே. ஆ, மீட்டு ரெடி, சூப்பரு. ஏய் மீட்டு ஓகே. மேலே என்னமோ ஃபேன் அது அழகாக இருக்குது. இங்கே நம்ம ஒரு கிளாஸ் இதை ஓப்பன் பண்ணும்போது கிளாஸ் டமால்னு கீழே ஊந்து உடையுங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, சுற்றியெல்லாம் கிடச்சிச்சு, எல்லாமே பக்காவாக கிடச்சிச்சு. ஏன்னா சுற்றியில் வந்து நம்ம ரூப் எஸ்கேப்புக்கு அது பயன்படும். சரி, அப்பாவுக்கு மெசேஜ் என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபேனில் ஃபேனில் வந்து ஒரு கோடு இருக்கும். அந்த கோடை மட்டும் நம்ம பார்த்துன்னு போயிட்டு பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கணும். அந்த கோடை பார்த்தாச்சு. சரி, போய் பாஸ்வேர்டை போய் கண்டுபிடிப்போம். அப்பாவுக்கு ஆல்ரெடி மெசேஜ் வந்துச்சு. நம்ம படிக்கிற புள்ள மாதிரி உட்காந்துக்கணும்.
எங்கள் நைனா வந்து கள்ள தொடர்பு வேறு வச்சிட்ருக்காரு. இதோ பாருங்க, இப்போ போய் மெசேஜ் பண்ணுவேன், ஃபேக் ஐடியிலேருந்து நான் மெசேஜ் பண்ணுறேன், அது கூட ஊஹூ ஊஹூன்றான். இப்போ வந்து மெசேஜ் வந்திருக்கு, அது ஒரிஜினல் மெசேஜ். அவங்க ஆள் பண்ணுறாங்க. எங்கள் நைனா வந்து எங்கள் மம்மிக்கு துரோகம் பண்ணுற, நான் தான் கதைன்னு தெரில. ஐயோ, வேறு ஒன்றும் இல்லைங்க, நைனாக்கு சுச்சு அர்ஜென்ட்டாக வந்துச்சான். சுச்சு போகிறதுக்கு தான் போயிட்டுருக்காரு ஆள். சுச்சு போயிட்டு வந்துடுவார் உடனே.
ஏய், பப்ளிக் பிளேஸ்ல இப்படி எருமை மாதிரி நின்னுக்கிட்டு நார் அடிச்சிட்டு இருக்கிற அறிவில்ல?
இப்ப யாரு? ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்குதே.
சரி, மனுஷன் அப்படியே சுச்சு பண்ணிட்டு வரட்டும். நம்ம எப்படியும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம போயிட்டு அவர் ரூமை போய் செக் பண்ண போவோம். ஓகே, டோ திறந்துடு ஜி செயின், உள்ளே வந்தாச்சு. ஓகே, பட்டுன்னு இதை ஓப்பன் பண்ணு, லைட் ஆன் பண்ணு, அப்போ தான் கண்ணு தெரியும். ஏன்னா நைட் மோட் ஆடுறதில்ல. ஓகே, லேப்டாப் ஆன் பண்ணிட்டு பாஸ்வேர்டை நம்ம அங்கே ஃபேனில் போட்டல, அந்த பாஸ்வேர்டை நம்ம இங்கே டைப் பண்ணுவோம். அவர் பேர் வந்து Guindy one triple one four. Okay, போட்டாச்சு. போட்ட உடனே இங்கே கோடு காமிக்கும். அந்த கோடை நம்ம போய் பார்த்துட்டு நம்ம போய் போய் போடுவோம். கரெக்டாக லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகணுங்க. இல்லைனா வந்தானா போட்டு பொழந்துருவான் ஆள். ஐயோ, அவன்கிட்டேருந்து அடி வாங்க கூட முடியலங்க. இது ஈஸி மோடு இருக்கிறதுனால தான் ஈஸியாக ஈஸியாக விளையாடிட்டு இருக்கேன். இருந்தால் நான் அது கூட விளையாட மாட்டேன். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இது எப்படின்னா நான் எப்படியோ எடிட் பண்ணி போட்டது.
தா வந்துட்டார். குட் job, நல்லா படி மகனே.
Молодец, учись. А я пойду.
okay daddy. ஐயோ போயிட்டாரு. ஆ ஜஸ்ட் மிஸ்ஸு. அவர் பின்னாடியே போய் டமால் சாப்பா வாங்கியிருப்பேன். சாப்பாவா பெல்ட்டை வச்சு பளில் பளில் அடிக்க அடிப்பாருங்க ஆள். ஓகே இங்கேருந்து குதி. ஓகே போகலாம் போகலாம், போ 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 போ. நாய்க்கிட்ட நான் இருக்குன்னு தெரில. நாய்க்கு மீட்டை போட்டு கட்டையை எடுப்போம். ஓகே கட்டை எடுத்தாச்சு. அங்கே கட்டை இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. போய் பார்ப்போம் இருங்க பொறுமையாக. ஏன்னா சவுண்டு கேட்டுச்சுன்னா அம்மா வந்துடுவாங்கங்க. ஓகே பல்ப் ஆன் பண்ணியாச்சு. அம்மா தண்ணி விட வருவாங்க. இங்கே நம்ம கட்டையை வச்சுட்டு போயிடுவோம். நான் எதுக்கு இப்படி பொறுமையாக பேசுகிறேன்னா எனக்கே பயமாக இருக்குது. ஒரு செகண்டு அம்மா வந்துட போகிறாங்க. இங்கே ஒரு கட்டை இருக்குது, எடுத்தாச்சு. ஏன்னா இது நம்ம வாய்ஸ் கேம்லாம் இல்லை, சும்மா அந்த மாதிரி பேசுகிற மாதிரி தான். அந்த கேமில் ஐக்கியம் ஆகிட்டோம்ல, வேறு என்ன பண்ணுறது. கோல்டு வேறு ரொம்ப ஆயிடுச்சா, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் வளர்ச்சி அடைய முடியும். கேமெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு போடுறேன். நம்மக்கிட்ட பிசி கிடையாதுங்க. பிசி மட்டும் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எல்லா கேம்லேயும் ஹாரர் கேம்ஸ் போடலாம். நம்ம உள்ளே என்ன தான் இருக்குது, தண்ணி நிரம்புது கொஞ்சம் கொஞ்சமாக. ஆ ஓகே எடுத்தாச்சு ஒயரு. ஓகே இதை தூக்கிட்டு போயிட்டு இதில் ஆஃப் பண்ணிட்டு இங்கே எதனா இருக்கா? இங்கே எதுவுமே இல்லைங்க. ஓகே பொறுமையாக நம்ம அதை போய் போட்டு வந்துட்டோம். ஓகே பொறுமையாக போவோம், அம்மா வருவாங்க. அப்பா அம்மா தர்பீஸ் பழம் வச்சுருக்காங்க நம்ம கோசம். அதை நம்ம கட் பண்ணி கூட தர மாட்டாங்க. ஒழுங்காக போய் படிடான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்கங்க. என்ன பண்ணுறது அந்த அம்மாவை. இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஆணி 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 எடுத்தாச்சு. ஆணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஏணியில் அடிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மாப்பு கட்டையை தூக்கிட்டு போயிட்டு அந்த மாப்பு கட்டையை கட்டி நம்ம அது கூட ஏணிக்கு படியாக செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், வேறு என்ன பண்ணுறது. அப்பாவுக்கு ஒரு மெசேஜை போட்டு டப் டப்புன்னு அப்பா உடனே மெசேஜை போய் பார்க்க போயிடுவார். அப்பாவோட டீயில் நம்ம விஷத்தை கலக்க போகிறோம். விஷம் இல்லை, பயப்படாதீங்க. அது வந்து மயக்க மருந்து. அப்பா ரெண்டு நிமிஷம் போய் தூங்கிடுவார். கொட்டாய் விட்ட உடனே நம்ம போயிடலாம். மயக்க மருந்தை போட்டாச்சுங்க ஒரு வழியாக. போட்ட உடனே நம்ம இங்கே வந்து உட்காந்துப்போம். நல்ல வேலை, பக்கு பக்குன்னு இருக்குங்க. எந்த கேமை பார்த்து நான் இது வரைக்கும் பயந்தது கிடையாது. நான்லாம் அந்த கிராணியை ஓட ஓட வெட்டினவன், கிழவனை தூக்கி போட்டு வச்சேன். அதெல்லாம் தூக்கி போட்டு வச்சேன் தான். அவங்கள பார்த்தா எனக்கு பயம் வரல. ஏன்னா இவனை பார்த்தா எனக்கு பயம் வருதுங்க. ஏன்னா சென்சிட்டிவிட்டி எது இது சின்னதாக எதனா சேஞ்ச் ஆகியிருந்தா கூட வச்சுக்கோங்களேன், பட்டுன்னு வந்து ஓடி வந்துடுவாங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஓடி வந்துடுவாங்க. வாஷிங் மிஷினில் அந்த துணியை போட்டு ரேடியோவோட அந்த பின்னை மட்டும் போய் ஆன் பண்ணி விட்டு வந்துடலாம். ஆன் பண்ணி விட்டாச்சு. ஓகே ஆன் ஆகிடு, ஆன் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இந்த வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்கோம். அது கொஞ்ச நேரம் அது சுற்றி முடிக்கிறது கொஞ்சம் லேட்டாகும், அதை பார்த்துட்டுருக்கேன். அது வேறு எதுவும் இல்லை. இப்போ நம்ம போயிட்டு உடனே என்ன பண்ணுவோம், அந்த ரேடியோவை போயிட்டு ஆன் பண்ணி விட்டு வந்துடுவோம். அம்மாவை க்ளோஸ் பண்ணிட்டு இடத்த காலி பண்ண வேண்டியதான். நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கினாச்சு. ஓகே, ஆன் பண்ணு. டிங் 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 பாட்டு வருது. சீக்கிரம் ஓடி வா, சீக்கிரம் ஓடுறா, சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு, டோரை சாத்து, டோரை சாத்து. அவ்வா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அம்மா வராங்க ரூம்லேருந்து. எங்க அம்மா கத்துறாங்கங்க. ஐயோ, சாத்தி விட்டோன்னே அம்மா கத்துறாங்க பயங்கரமாக. ஐயோ கத்துறாங்களே.
காலையில இவனால அஞ்சஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே. ஐயோ, இந்த ஊருக்குள்ள மொத்தமே நாலு தெரு தானே இருக்கு. இதே ஒரு மனுஷன் எத்தனை தடவை சுத்தி சுத்தி வருவான்.
ஓகே, அந்த துணியை எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்ம அந்த ஸ்ப்ரேவை உடனே அடிச்சுட்டு உடனே நம்ம துடைக்குவோம். ஓகே, துடைச்சிட்டு நம்ம ரெண்டாயிரத்தி பத்து பாஸ்வேர்டு நம்ம அதில் நம்ம அப்பாவோட லேப்டாப்பில் பார்த்தோம்ல, அந்த பாஸ்வேர்டு தான் ரெண்டாயிரத்தி பத்து. ஓகே, குதிச்சுட்டு நம்ம ஏணி போட்டிருந்தால நம்ம அதில் ஏறலாம். ஓகே, பட்டு பட்டு நம்ம ஆணியத்தை அடிச்சுட்டு பட்டுன்னு ரூப்பில் போயிட்டு ஏறி நம்ம எஸ்கேப் பண்ணுறது தான் வேலை. இப்போது பட்டு பட்டுன்னு அடி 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 டப் டப் டப். ஐயோ சீக்கிரம்டா சீக்கிரம் வந்தாங்கன்னா அவள் தாண்டா தூக்கி போட்டு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஐயோ சீக்கிரம் சீக்கிரம் மேலே போ மேலே போ, மேலே வந்தாச்சு. சீக்கிரம் உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ சீக்கிரம். அங்கே ஒரு டோர் மாதிரி மேலே இருக்குங்க, அதை ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம போய். அதுக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பா அங்கே தேன் கூடு வளர்த்துனுக்குறாங்க. தேன் கூடு இருக்கும், அதில் நம்ம பூச்சி மருந்து வச்சு சாவடிச்சிருவோம். அதை செத்து போன பிறகு எல்லாம் செத்து போயிடும். ஓகே, மேலே போய்ட்டு க்ரௌபர் இருக்குது, அதை நம்ம ஓப்பன் பலகை ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்துட போகிறாங்க மேலே. சீக்கிரம். ஆ ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓ ரூப் மேலே ஏறியாச்சு. அங்கே ஒயர் இருக்கும், நம்ம அதை பிடிச்சின்னு தான் நம்ம கீழே இறங்க போகிறோமே. பிடிச்சிட்றா கைப்புள்ள. யாரா அவன்? டாடி. எங்கள் நைனா நல்லா பறந்து வராருங்க. ஓட்டாரு பாரு பாருங்க, போஸ்ட் பாருங்க அந்த பயப்புள்ளைக்கு. ஒரு வழியாக ஓடியாச்சு, வீட்டிலேருந்து தப்பிச்சிட்டேன். யாஹூ சூப்பரே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.